எல்லாருக்கும் வணக்கம். Aalam life சேனலுக்காக நான் முருகேஷ் கோவிந்தராஜ். இன்றைக்கி மக்கள் குரல் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பனை தொழிலாளர்கள் பல்வேறு சிரமங்களை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து கல் இறக்க தடை, பதநீர் இறக்கிறதுக்கு சில கட்டுப்பாடுகள் இப்படின்னுட்டு இதை பற்றின கருத்துக்களை மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நான் ஒரு 25 வருஷமாக நான் பனைமரம் வேலை தொழில் கற்றுக்கினேன். பின்னாடி நான் நம்ம பரம்பரை தொழிலை விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுக்கோசம் நானும் கம்பெனியில் இருந்தேன். கம்பெனி விட்டு சரி என்னடா நம்ம ஆப்ரேஷன் பண்ண உடம்புக்கு செட் ஆகுதுன்ட்டு எங்கள் அப்பா தொழிலை நானே கற்று. பனைமரம் வந்து வெட்டவே கூடாது. பனை மரத்தால் மருந்து மகத்துவம் நிறைய இருக்குது.
ஆ.
நொங்கு ஓலையும் நல்லா அதிலும் நல்லா இருக்குது. நொங்கு சாப்பிட்லாம், கருப்பட்டியும் செய்யலாம், பதநீர் இறக்கலாம்.
ம்.
அதனால மரம் வெட்டுறதுனால வீட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் ஓலை கட்டி அது ஒரு 10 வருஷம் 20 வருஷம் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ மரம் வந்து அதிகமாக அழிக்க ஆரம்பிச்சாங்க இப்போ.
ம்.
அதனால் இப்போ காஞ்சிபுரத்துலாம் எடுத்தீங்கன்னா அந்த லைன் ஃபுல்லாக ஏரிக்கார மரமெல்லாம் வெட்டிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரியெல்லாம் அறுவடை செய்யக்கூடாது. இப்போ அதுக்கு பின்னாடி தான் கவர்மெண்ட் ஒரு சட்டம் போட்டாங்க.
ம்.
மரம் வெட்டினா உங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை அனுபவ இந்த முக்கியத்துவம் கிடைக்காது.
ம்.
வேளாண்மை இது பிரதான பொருள், நுங்கு எண்ணெய் ஈட்டுக்கு இதாகும், குறைக்கிறதுக்கு எல்லாம் பயன்படும்.
ம்.
கருப்பட்டி வந்து மருத்துவத்துவம் கொண்டது. எல்லாமே பனைமரத்தில் வந்து பொதுவாக எல்லாமே பனைமரத்தில் எது தேவையான வேண்டிய பொருள்கள் எல்லாம் தேவை, மனுஷனுக்கு தேவைப்பட்ட பொருள்கள்லாம் ஊட்டச்சத்தான பொருள் தான் எல்லாமே.
ம்.
தொழில் பனைமரம் தொழில் செய்கிறவங்க வந்து அதிகமாக யூஸ் பண்ண நம்மளை வாழ வைக்கிறது பனைமரம் தான்.
ஆ.
எங்களுக்கு அதே வாழடை வாழைய தொழில் தான். அப்பா காலத்துல முதியோர் காலத்துலேருந்து எங்களுக்கு தொழில் அந்த தொழில் தான் எங்களுக்கு. ஆனால் சில பேர் இந்த செங்கல் சூளைக்கு இது மாதிரியெல்லாம் வெடி கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க, இறகு கிடைக்காதனால.
ம். ம்.
சில பேர் மழை காலத்தில் இடி மழை இறந்துச்சுன்னா குருத்து அழிஞ்சு போகுது. அந்த வேஸ்டேஜ் மரம் தான் அவங்க செங்கல் சூளைக்கு.
ம்.
பனை மரம் வெட்டினாவே எங்களுக்கு தொழில் பாதிக்க நிறைய படுது.
ம்.
ஆனால் இந்த மழை இடி இறங்குறதுனால அந்த மொட்டையா இருக்கும், சில மரங்கள் மொட்டையா இருக்கும், அதில் ஒன்றுமே யூஸ் இல்லை.
ம்.
அதை எடுத்துகிட்டு போய் சூளைகளுக்கு எடுத்துறாங்க, அவ்வளோதான்.
ம்.
வேற ஒன்றுமே எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஆனால் வறட்சியில் தான் எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. கண்டிப்பாக எங்கள் ஊரில் உள்ள பசங்களாம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாங்க. எங்கள் தொழிலெல்லாம் பரம்பரை தொழிலை விடக்கூடாதுன்ட்டு முதியோர்கள் கற்றுக் கொடுத்த தொழில் நம்ம விடக்கூடாது, 10 பேருக்கு நம்ம விளைஞ்சதை நம்ம கொடுக்கலாம், நம்மளால் முடிஞ்சது மருத்துவ குணத்தை கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் பண்ணிட்டுலாம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாங்க.
ஆ. ம். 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 ம்.
மரத்தை பதனி இறக்கவோ எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும், கருப்பட்டி செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்வம் காட்டுறாங்க.
ஆ. ம்.
அதாவது அரசாங்கம் வந்து கல்லுக்கடை விட்டாங்களா நல்லா இருக்கும்.
ம்.
மதுக்கடை எடுத்துட்டு இந்த கல்லுக்கடை எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்தாங்களா, கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துனாங்களா நல்லா இருக்கும்.
ம். ம்.
இப்போ சீசன் முடிஞ்சு, இப்போ பனைமரம் சீசன் முடிஞ்ச உடனே அடுத்து தேங்காய் மரத்தில் கல் இறக்க விடுவாங்க கவர்மெண்ட்டு.
ம்.
அப்படியே எங்களுக்கு வருஷம் ஃபுல்லாகவே எங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும்.
ம். ம்.
கல்லுக்கடை விட்டாங்கன்னா அரசாங்க கையில் தான் இருக்குது.
ம்.
எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் வழிகாட்டினாலும் நல்லா இருக்கும்.
ம்.
தேங்காய் வெட்டு தான் போகிறோங்க, கூலி தொழிலுக்கு தான் போகிறோங்க.
ஆ.
தேங்காய் குத்தகை பிடிச்சிருப்பாங்க, ஓனர் கூப்பிட்டாங்கன்னா தேங்காய் மரத்துக்கு மரத்துக்கு இவ்வளோன்ட்டு பேசி நாங்கள் தேங்காய் வெட்ட போயிடுறோம்.
ம்.
பசங்களுக்கு சொன்னேன், சரி அப்பா என்னால் முடியல, உங்கள் வயசோட முடிச்சிக்கங்க, ஏன் நம்ம நீங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக மரம் ஏறிட்டு இருக்கீங்க, முட்டி தேஞ்சிரும், ஏன்ப்பா இதுவும் விட்டா நம்மளுக்கு படிக்காதவன் நான், சரி நீங்களா படிச்சுட்டு வேலைக்கு போங்கடான்னு.
ம். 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 ம்.
பனைமரம் கொட்டை போட்டு வளங்க, இப்போ நிறைய அழிஞ்சு போச்சு மரம், அதுக்காக வெட்ட வேண்டான்னு தடை போட்டிருக்காங்க இப்போதைக்கு.
ஆ. ம். ம்.
இப்போ பனை மரமே எங்கள் நிலத்துல விழுந்தா நாங்கள் வரப்பு வழியாக நட்டு விட்டுறோம்.
ம்.
எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது பனைமரம்.
ம்.
அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம்.
தொழில்நுட்பம்லாம் எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கல. கொப்பரை கொடுத்தாங்க அரசாங்கத்தில், கொப்பரை, கத்தி பொடி, இந்த துடுப்பு இதெல்லாம் கொடுத்தாங்க.
ஆ. ஆ. ம். ம்.
மற்றபடியெல்லாம் நாங்கள் தான் பண்ணணும். சட்டி இதெல்லாம் நாங்கள் தான் வாங்கணும்.
ம்.
நாங்கள் தெளுவை பதனியாக்கி தெளுவு வித்துறோம்.
ம்.
விற்றுட்டு மீறதை கருப்பட்டி செஞ்சு கஷாயத்துக்கு கொடுத்துறோம், ஜனங்களுக்கு விற்பனை பண்ணிடுறோம்.
ம்.
அந்த மாதிரி பண்ணிட்டு பனை வெல்லம் கருப்பட்டி செஞ்சு வச்சுங்களா, அதுக்குன்னு வியாபாரிங்க வந்து எடுத்து கொள்முதல் எடுத்துட்டு அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க.
ம். ம். ஆ.
அவங்க வந்து கல்கண்டு இது மாதிரி தனியார் கடைங்க வந்து அவங்க சேல்ஸ் பண்ணி இது பண்ணிடுறாங்க.
ஆ.
ஏற்கனவே பாம்புகுழான்னு ஒன்று இருக்குங்க மத்தூர்ல, அங்கே லைசன்ஸ் ஒன்று கொடுத்துருவாங்க பதனி மட்டும் இறக்கிறதுக்கு.
ம். ம். ம்.
அந்த லைசன்ஸ் வச்சு இந்த வருஷத்தோட சரி முடியுது, அடுத்து ரிலீவ் பண்ணுனாங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்களும் பாம்பு குழாவில் இப்போ பதனி எல்லாம் எடுத்திருந்தாங்க ஒரு வருஷம்.
ம்.
இப்போ அது கொஞ்சம் நிறுத்திட்டாங்க, என்னன்னு தெரியல.
ம். ம்.
ரேஷனு மறுபடியும் மேற்கொண்டு எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து பனை வெள்ளத்து நாட்டு சக்கரை, பனை வெள்ளம் தான் நாட்டு சக்கரைன்னு சொல்றாங்க.
ஆ.
எனக்கு கரும்புல வர சக்கரை விட பனை மரத்துலேருந்து வர சர்க்கரைகள் எல்லாம் அத்தனை பொருட்களையும் நல்லா அது ஆரோக்கியமாக பயன்படுத்தினாங்கன்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். ம். ம்.
சுண்ணாம்பு சத்து தெலுவுல பதனியில் வந்து சுண்ணாம்பு சத்து இருக்கு, வெள்ளத்தில் நல்ல அந்த எழுக்கு நல்லா இருக்கு, கஷாயம் போட்டு குடிக்கலாம்.
ம். ம். ம்.
மற்றபடி எல்லாம் நுங்கு வந்து ஹீட்டை குறைக்கும், வெயில் காலத்தில் வரும்.
ம்.
ஓலை வந்து வீட்டுக்கு வந்து மேய்ஞ்சிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் ஏசி பண்ணிட்டாங்க.
ம்.
பனை ஓலை போட்டிங்கன்னா அந்த ஏசியோட மோல்டோட நல்லா அழகாக இருக்கும்.
ம்.
அது மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
ம்.
வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருது.
ம்.
கார்த்திகை மாதம் பாலை வரும்.
ம்.
கார்த்திகை மார்கழி தை மாதம் கொஞ்சம் ஜோறு பருவம்.
ம். ம்.
மரம் பாலை செய்ய விட்டு எல்லாம் கொஞ்சம் துளி உளுந்து பண்ணி நாங்கள் எல்லாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் சேர சேர மரம் அப்படியே 1 2 வரும்.
ம்.
அப்படியே 10 மரம் 15 மரம் 30 மரம் ஒரு கூட 5 கூட 4 கூட வந்துச்சுன்னா கொப்பரை ஆலையில் வச்சு வெல்லம் காய்ச்சி வித்துறாங்க, விற்பனை பண்ணிடுறாங்க. தெலுங்கு கேட்குறவங்களுக்கு தெலுங்கு கொடுத்துட்றாங்க, வெள்ளம் கேட்குறவங்களுக்கு வெல்லம் கொடுத்து பாவும் கேட்குறாங்க, பாவும் யூஸ் எடுத்துக்கிறாங்க.
ம். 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 ம்.
பெர்மனெண்ட்டாக இருக்கணுங்க, முழுகாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதை காய்ச்சி குடிச்சதுங்களா கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக நார்மல் இதாக வரும்ன்ட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இவ்வளோ மூலிகை தத்துவம் இருக்குது பனை மரத்தில்.
ம்.
ஓலையில் வந்து பாயும் தயாரிக்கிறாங்க, பாய் தயாரிக்கிறாங்க, கட்டிலுக்கு நாரும் போடுறாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த தொப்பி விசிறி, வெயில் கால அப்போல்லாம் ஃபேன் இல்லை, விசிறி பனை ஓலை விசிறி பண்ணுவாங்க, கிளிகிழிப்பு, இந்த தொப்பி எல்லாமே பல பல பொருட்கள் வந்து பூ மாலையும் சென்ட்டு ஃப்ரெண்டு ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தால் பூ கொத்து மாதிரி பனை கலர் அடித்து ஓலையில் குருத்து ஓலையில் வெட்டி அழகாக அதுவும் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் ஆளுங்க.
ம். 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 ம்.
அதுவும் இப்போ இப்பயும் ஓடிட்டு இருக்கு. திருநெல்வேலி சைடெல்லாம் எடுத்தீங்களா அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா போயிட்டு இருக்கு.
ம். ம்.
எங்களுக்குன்னு ஒரு யூனியன் மாதிரி போட்டு கொடுத்து அதுக்கு வந்து மாசம் ஆனால் இவ்வளோ ஊக்கத்தொகை இந்த இப்போ சீசன் முடிஞ்சு போச்சு, நாங்கள் சும்மா இருக்கோம்.
ஆ. ம்.
வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் அடுக்கு மரங்கரம் அறுக்க போனாதான் அதுவும் உடம்பு சரியில்லை படுத்தவங்களாம் அதுவும் இல்லை. வயிற்று கொடுமைக்கு ஏதோ போய் வெட்டி தான் நாங்கள் ஆகணும், வேற வழி இல்லை. அதனால அப்போ அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஏதோ பார்த்து போன டைம் கொடுத்துருந்தாங்க. ஒரு அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சொசைட்டி மூலமாக எங்களுக்கு 1500 1500 போட்டு ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தாங்க. வருஷத்துக்கு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு முறை கொடுத்துருந்தாங்க. லைசன்ஸ் வச்சிருக்கவங்களாம், ரிலீவ் பண்றவங்கலாம். இப்பெல்லாம் அதுவெல்லாம் எதுவும் கண்டுக்கல. அது கொஞ்சம் தயவு செஞ்சு அரசாங்கம் கொஞ்சம் எங்களுக்கு மரமேறிகளுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு கொஞ்சம் வழிகாட்டினாலும் நல்லா இருக்கும். இப்போதான் எலெக்ஷன் வர போகுது இல்லை, இப்போதான் ஒவ்வொன்றா விட்டுருக்காங்க. இனிமேல் தான் நம்ம மனு எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணணும். கூட்டுறவுல இருந்து எங்களுக்கு ஒரு கதர் லோன் சொசைட்டின்னு ஒன்று இருக்கு. அவங்க வந்து இது மாதிரி கணக்கு எடுப்பாங்க, யார் யாருக்கு எத்தனை ஏணி எத்தனை பேர் மரம் ஏறுறாங்க, அவங்களுக்கு வந்து குறை ஏணி கத்தி பொடி இதெல்லாம் குடுவு எல்லாமே கொடுப்பாங்க. அதோட சரி வருஷத்துக்கு ஒரு டைம். இன்னும் இந்த வருஷம் ஒருத்தன் வாங்கினா அடுத்த வருஷம் இன்னொருத்தருங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. கதர் லோன்ல பாம்புக்குள்ள மத்தூர் லோன் இருக்கு, அதுல கூப்பிட்டு உறுப்பினராக இருக்கோம் நாங்க. அதுல உறுப்பினர் நாங்க ஒரு இருக்கோம் பாம்புக்குள்ள, மத்தூர் பாம்புக்குள்ள எங்களுக்கு கதர் அவங்க மூலியமா தான் வந்திருக்கு எல்லாம். அது வந்து எங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. மேஸ்திரி சங்கத்துக்கு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, கட்டுமான தொழிலுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தனியா மரமேறிகளுக்குன்னு எங்களுக்கு ஒரு சலுகை பண்ணாங்களா நல்லா இருக்கும்.
எங்க பார்த்தாலும் ஒரு தோப்புல வந்து 60 மரம் 100 மரம் 150 மரம் இருக்கும், லைனா வரிசையா வச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ அது செங்கல் சூளைக்கு அதுக்கு இதுக்கு அறுத்து அவங்களோட சொந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு வித்த அறுத்து எடுத்துடுறாங்க. இப்போ மரம் இல்லாமனாலே ரொம்ப பாதிப்பு தான். இப்போ சொல்ல போனா இங்கேயே எவ்வளோ தோப்பா இருக்கும். இப்போ நிறைய மரம் எல்லாம் இடி இறங்குறது, அது இது மரம் ஏற முடியாது, அது ரொம்ப பாதிப்பாயிடுது. அது என்ன செய்யறது என்ன பண்றதுன்னா தோப்புக்கார கேட்டா எங்க விருப்பம், நாங்க அப்படிதான் செய்வோம் அப்படின்னுறாங்க. அதனால நம்ம போய் நம்ம சொத்து பத்து இருந்தா அவங்க வயல்ல வச்சுக்குவாங்க, இல்லாதவங்க எல்லாம் போய் அடுத்தவங்க வயல்ல தான் நம்ம கேட்டு ஏறணும். அதனால வந்து அவங்க சொல்றதான் நாம கேட்கணும். இதனால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இன்னைக்கு இருக்கு. அது வந்து எடுத்துட்டு போய் அது சலுகை செய்யலாம், அதுக்கான ஒரு இது முயற்சி எடுத்தா அதை செய்யலாம். ஏன்னா ட்ரஸ்ட் மூலியமாவோ ஏதாவது அவங்க ஒரு நடைமுறையா கவர்மெண்ட் செலவு கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி விதை கொடுக்கலாம். அதெல்லாம் எந்த பாதிப்பு எந்த இதுவுமே இல்லையா, எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதை தான் நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு உயிர் பாதுகாப்புக்கு ஒரு இதே கிடையாது, ஒரு லைசன்ஸ் இருக்கணும், கவர்மெண்ட் ஏதாவது செலவு கொடுக்கணும், எதுவுமே கிடையாது. உயிர் போனா போச்சு, அதோட முடிச்சுக்க வேண்டியது. அந்த ஃபேமிலியோட நிலைமை என்னன்னே கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இதே எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சலுகையும் எங்களுக்கு கொடுத்தது இல்லை. இது வரையிலும் எந்த சலுகையுமே இல்லை. நாங்களும் எத்தனையோ இதுல வந்து நாங்களும் கேட்குறோம். ஒவ்வொரு இதா வரும்போதெல்லாம் நாங்களும் வேண்டிக்கிறோம், கேட்டுக்கிறோம். ஆனா அவங்க எந்த சலுகையுமே இது வரையிலும் கொடுத்தது இல்லை. அப்படியெல்லாம் இல்லையா. ஏன்னு கேட்டீங்கன்னா இது பதிநீர் வந்து எல்லா ஒரு உடல் நலத்துக்கு நல்ல இதுதான் இயற்கையான பொருள் வர்றது. இதுல எந்த செயற்கையும் கிடையாது. ஏன்னா இது மரத்துல இருந்து வர்றது பால் தான் இது. இது சுகரு, பிபி, ஆஸ்மா எல்லா ஒரு இந்த கொரோனாவுக்கு இந்த பதிநீர் குடிச்சு நிறைய பேர் நுங்கு, கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்டு நிறைய பேர் நல்லா உடம்பு நல்லா ஆயிடுது. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலையில இது வந்து சரியில்லைன்றதுக்கான தப்பான இவங்களா ஒரு முயற்சி எடுத்துக்கிறது தான். போதைக்கு அடிமை, போதை இதுக்கு போதைக்கும் அதுக்கு சம்மதமே இல்லையா. போதைக்கும் அதுக்கும் சம்மதமே கிடையாது. இது வந்து இயற்கையான பொருள், உடல் நலம் தான் நல்லா இருக்குமா தவிர இது வந்து போதைக்கு அடிமையாகிறதுக்கான ஒரு இது. இந்த பதிநீர் எல்லாம் வந்து இயற்கையான பொருள், எந்த செயற்கையும் கிடையாது. எந்த ஒரு சலுகை வந்தாக்க நாம ஏன் கவர்மெண்ட் இவ்வளவு சலுகை பண்ணிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இது வரையிலும் எந்த சலுகையுமே கிடையாது. நாங்களும் ஒரு 36 வருஷம், எனக்கு மேரேஜ் ஆகி 32 வருஷம், 32 வருஷமா நாங்களும் இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். இது வரையிலும் எந்த ஒரு சலுகையுமே கிடையாது. ஏதாவது அந்த அந்த கார்த்திகை, மார்கழி, தை இது 3 மாசம் நம்மளுக்கு சீசனு. அந்த சீசன் டைம்ல இந்த லைசன்ஸ் பதிநீர் எடுக்க, பால் எடுக்க போனாலும் பதிநீர் கட்டினாலும் பதிநீருக்கு போனாலும் லைசன்ஸ் வேணும் அப்படிங்கிறாங்க. அதை லைசன்ஸை தேடி போகணுன்னா ஒரு 4 நாள்ல முடியறது 3 மாசம் டைம் ஓட்டிடுறாங்க. அந்த அதுக்குள்ள அந்த சீசனே முடியிற டைமு. அந்த டைம்ல நம்ம போய் பதிநீர் பதப்படுத்தி ரெடி பண்றதுக்குள்ள போலீஸா அது இது அங்கங்க கல் விட்டு அது ரிமாண்டு கிமாண்டுன்னு சொல்லிட்டு அது தொந்தரவு படுத்திடுறாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுது. எங்களுக்கு இந்த தொழிலை விட்ட வேற தொழில் தெரியாது. எங்களுக்கு வாழ்வாதாரமே இதுதான். ஏன்னா இன்னைக்கு விற்கிற ஒரு கிலோ அரிசி 70 ரூபாய் 80 ரூபாய் விற்கிது. எங்களுக்கு இதுல வருமானத்தை விட்டா வேற வழியே இல்லை. எங்க குழந்தை குட்டிங்களை வளர்க்கறதுக்கான வழியும் கிடையாது, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கான ஒரு வழியும் கிடையாது. எங்க சமுதாயத்துக்கே இது ஒரு ரொம்ப ஏமாற்றமா இருக்கு. இது ஏதாவது கவர்மெண்ட் தான் சலுகைப்படுத்தணும்.
வந்து இன்னைக்கு வந்து 52 வயசு. 52 வயசுல வந்து 37 வருஷமா நான் வந்து பனைமரம் ஏறினுக்கிறேன். பனைமரம் ஏறுறதுனால வந்து லைசன்ஸும் வந்து அரசாங்கம் வந்து லைசன்ஸ் கொடுத்தாங்க. அப்ப 5 வருஷத்துக்கு ஒரு முறை, 3 வருஷத்துக்கு ஒரு முறை லைசன்ஸ் கொடுத்தாங்க. இப்போ வந்து 3 மாசத்துக்கு தான் லைசன்ஸ் கொடுக்குறாங்க. எங்களை வந்து நிம்மதியா வந்து அதிகாரிங்க வந்து மரம் தொழில் செய்ய விடுறதுல, பதிநீரையும் இறக்க விடுறதுல, இந்த கல்லு வந்து அரசாங்கத்துல வந்து ஃப்ரீயா தான் விடணும். எல்லா சில ஏரியாவிலும் ஃப்ரீயா விட்டுருக்காங்க. எங்களுடைய கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்துல கல்லு விடுறதுல என்னை புடிச்சிட்டு போய் வந்து 15 நாள் என்ன ரிமாண்ட் பண்ணாங்க. நான் ஹைகோர்ட் பெயில் தான் நான் வெளியே வந்தேன். எங்களுக்கு வந்து இந்த ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கு வந்து எங்க நாடார சமுதாயத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து கல்லு வந்து இறக்குறதுக்கு வந்து ஃப்ரீயா வந்து அனுமதி கொடுக்கணும், எங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும். ஸ்டாலின் ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து எங்க நாடார் சமுதாயம், தமிழ்நாட்டுக்கு நாடார் சமுதாயத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே தான், எங்களுடைய பனை தொழில் தான் வாழ்வாதாரமே வந்து எங்களுக்கு வந்து லைசன்ஸ் பிரகாரம் எங்களோட நாடார சமுதாயத்துக்கு வந்து இந்த கல் இறக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும். இந்த கல் இறக்க அனுமதி கொடுத்தால் நாங்க வெற்றிகரமா வந்து எங்க நாடார் சமுதாயம் பூராமே வந்து நாங்க எங்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய திறமை எங்க நாடார் சமுதாயத்துக்கு இருக்குது. எங்களுக்கு வாழ்வாதாரமே இதான். ஏன்னா சின்ன குழந்தைங்க எல்லாம் வந்து படிக்க முடியாத சூழ்நிலையில வந்து அதை படிக்க வைக்க முடியல. படிச்சாலும் ஒரு 9வது 10வது இல்ல +2 வரைக்கும் படிக்க வைக்கிறாங்க. இந்த பனை தொழிலை நம்பி எங்களுக்கு வந்து வருமானம் ரொம்ப கம்மி. அதாவது வந்து கல்லு மரம் விட்டா அதுல வந்து எங்களுக்கு பெனிஃபிட். அதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து எங்களுக்கு ஒரு நல்லது கொடுக்கணும். லைசன்ஸ் விவகாரம் எத்தனையோ பேர் எல்லாம் மரம் ஏறுறாங்க, சும்மா தெரியாதவங்க எல்லாம் மரம் ஏறிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து அந்த முன்னால யார் யார் லைசன்ஸ் வந்து கவர்மெண்ட்ல அங்கீகாரம் பெற்றிருக்காங்களோ அந்த லைசன்ஸ் பிரகாரம் வந்து எங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் ஐயா வந்து கல் ஏற்க எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும் ஐயா.
இந்த பனைமரம் தொழில் என்பது எங்களுடைய குலத்தொழில் மாதிரி. அது வந்துட்டு வருஷத்துக்கு 4 மாதம் தான் அது நம்ம அதை ஒர்க் பண்ணிட்டு நம்ம சம்பாதிக்கிறோம். அது வந்துட்டு கல் இறக்க அனுமதி கொடுத்தா நல்லாயிருக்கும் அரசாங்கம். அதே மாதிரி லைசன்ஸ் 5 வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்கணும். இப்போ வந்து வருஷத்துக்கு ஒரு முறைன்ற மாதிரி இல்லை, 3 மாதம் 4 மாதம் தான் கொடுத்து இது பண்ணிடுறாங்க, ரத்து பண்ணிடுறாங்க. அது 5 வருஷத்துக்கு ஒரு முறை ரினியூவல் மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். அது மாதிரி கல் என்பது வந்துட்டு ஒரு பாரம்பரிய ஒரு இயற்கை உணவு மாதிரி. அது வந்து கெடுதல் கெடுதல்ன்றாங்க, அது வந்து கெடுதல் கிடையாது, நன்மை. இந்த சாராயமெல்லாம் விட்டு இது பண்ணிடுறாங்க பார்த்தீங்களா, அது என்ன கூட மனிதர்கள் வந்து கேடுகள் விளைவிக்கும். கல் என்பது வந்து ஒரு இயற்கை மருந்து மாதிரி நல்லது, அனைவருமே விரும்பி சாப்பிடலாம், அந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி பனைமரம் ஏறும் போது தவறி விழுந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட்டில் வந்து ஒரு நிர்ணயிக்கணும், ஒரு அமௌண்ட்டு அவங்க நலத்திட்ட உதவிகள் பண்ணணும். அந்த மாதிரி எதுவும் எதுவும் பண்ணதில்லை. பனை தொழில் வந்துட்டு இதுதான் வாழ்வாரம். அந்த மரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதில் பனை மரத்தினால எவ்வளோ நன்மைகள் இருக்குது. பனங்கிழங்கு இருக்குங்க, அது சுகருக்கு மருந்து மாதிரி அது யூஸ் பண்ணுறாங்க. தெளு பதநீர் அதுக்கு சாப்பிட்டா நல்லது. வெல்லம் அது சர்க்கரை கணுகள் மாதிரி அது தயார் பண்ணி அது மருந்தாக நல்லா உணவுக்கு நல்லா ரெடி பண்ணுது. பனை மரத்தில கூட நிறையா நன்மைகள் இருக்குது. அந்த ஓலை குருத்து அது பொம்மை செஞ்சு ஃபாரினில் வெளிநாடுங்கள்லாம் நல்லா சில்ட்ரன்ஸ் தகுந்த மாதிரி பண்ணி அது ஒரு தொழிலாக இது பண்ணாங்க. நிறைய இருக்குங்க நான் பனை மரத்தை சொல்லுவாங்க. அது வந்து இப்போ நிறையெல்லாம் அழிக்கிறாங்க மரத்தெல்லாம், எல்லாம் மரத்தெல்லாம் அழிச்சிட்டு வராங்க. மரத்தை வந்து பராமரிக்கணும். மரம் இன்னும் வச்சு மரத்தை வச்சு வளர்த்தி அது உருவாக்கணும் வழியே அதை அழிக்கித வராங்க. மரங்கள் இருந்தால் மழை பெய்யும், காடு இருந்தால் நாடு செழிக்கும், மழை பெய்யும் நாடு செழிக்கின்ற மாதிரி பனை மரமும் எல்லாம் வந்து நிறைய இருக்கணும். நம்ம இருக்கிற மரத்தெல்லாம் அழிச்சிட்டு வராங்களாம். கம்ப்ளீட்டாக எல்லாம் செங்கல் சொல்லிக்கிறதுக்கு எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பனை மரம் தான் வாழ்வாதாரமே நம்ம நாடார் இதெல்லாம். மூப்பு மரம் வந்து பனை மரம் தான் வாழ்வாதாரம். தொழில்னால் இது வந்து இதே கண்டினியூவாக பண்ணிட்டு வருது. அடுத்தது இது ஒரு 3-4 மாதம் ஏற்று பின்னாடி கொலை வேலைக்கு கூலி வேலைக்கு இதுக்கு மாதிரி தான் போக முடியும், வேறு எதுக்கும் போக முடியாது. இவங்களே இளைஞர்களே MBA எல்லாம் படிச்சுட்டாங்க, டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு இப்போ மரம் ஏறுறாங்க. எல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் மரம் ஏறிட்டு போயிருக்காங்க. படிப்பு படிச்சுட்டு வெறுத்துட்டு மரம் ஏறுறாங்க, இந்த தொழிலுக்கு போகிறாங்க. அந்த மாதிரி நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு நலத்திட்டங்கள் இந்த கல் இருக்கிறதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தா நல்லா வருஷம் வருஷத்துக்கு ஒரு டைம் 3 மாதம் தான் எங்களுடைய இதே வாழ்வாதாரமே. அந்த 3 மாதத்தில் ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சோம்னா பசங்களை படிக்க வைக்கலாம், நல்லா அவங்களுடைய லைஃபு கொண்டு போகலாம். கவர்மெண்ட்டில் வந்து சப்போர்ட் பண்ணணும். அதாவது காவல்துறை வந்து பிடிக்காமல் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக ஏறுவதற்கு அனுமதி கொடுக்கணும். அந்த 3 மாதம் தான் நம்மளுக்கு கேட்குறது, வருஷம் பூரா கிடையாதுங்க. வருஷத்துக்கு ஒரு டைமு 3 மாதம் தான் இதனுடைய நமது தொழிலே. அதுக்கு அவங்க சலுகை இது பண்ணணும். போலீஸு கெடுபிடி இல்லாமல் சுதந்திரமாக நம்ம கல் இறக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கணும். அதுதான் ப்ளஸ் பாயிண்ட். அதுதான் அவங்களுக்கு லைசன்ஸு கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேயே. இந்த பனவள சொசைட்டிலே தனியாக இருக்கு, கதிர் கிராம வாரின்னு சொல்லிட்டு அதில் வந்து லைசன்ஸ் தராங்க. அது வந்து மரம் ஏறணும்னு சொல்லிட்டு அது ஒரு ஐடி கார்டு மாதிரி தராங்க. அதுதான் அவங்களுடைய தெளுவு ஏறினா பதநீர் எது இறக்குங்க, ஆனால் கல் இறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. லைசன்ஸ் இருந்தால் தெளுவு இறக்கிறதுக்கு மட்டும் தான் லைசன்ஸ், கல் இறக்கிறதுக்குலாம் கிடையாது.
லைசன்ஸ்
கல் நீங்கள் பதநீர் மட்டும் தான் இறக்கணும், யூஸ் பண்ணணும், கல் இறக்கக்கூடாது. உங்களுக்கு இப்போ ரூல்ஸே பதநீர் இறக்கிறது தான், கல்லுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுன்னு போலீஸ் கொஞ்சம் கடுபிடி பண்ணுறாங்க. அதுதான் நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, வருஷத்துக்கு ஒரு முறை 3 மாதம், அந்த 3 மாதம் நம்ம கல் இறக்க அனுமதி விட்டாங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். அதை வச்சு ஃபேமிலியும் ரன் பண்ணலாம், பசங்களை படிக்க வைக்கலாம். அந்த மாதிரி அந்த ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அரசாங்கம் டாஸ்மார்க்கெல்லாம் விட்டுட்டு அதனால் எவ்வளோ நான் உயிர் சேதம், இளைஞர்களெல்லாம் வருங்கால இளைஞர்கள்லாம் அதில் அடிமையாயிடுறாங்க. நிறைய சிக்கல்களும் வந்து தீமைகளும் வந்து நடக்குது அந்த டாஸ்மார்க்கனால. இதே கல்லு கடை விட்டு பாருங்க, இது இயற்கை உணவு மருந்து, மூலிகை மருந்து மாதிரி. இது எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை வந்து ரிப்போர்ட்டு செக் டெஸ்ட்டு கூட கொடுத்து கூட எந்த இதுவும் இல்லைன்னு கூட சொல்லியிருக்காங்க. நம்ம சேலம் மண்டலம் நாடார் இதில் அந்த மாதிரி இதுக்கு ஒரு பர்மிஷன் கொடுக்கணும். இப்போ கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அங்கே எல்லாமே தென்னங்கல் பனங்கல் இறக்குறாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரொம்ப குடும்ப கஷ்டத்தில் இருக்கிறனால அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு நலவாரி திட்டம் ஏற்படுத்தி அதுக்குன்னு ஒரு உறுப்பினர் கார்டு கொடுத்து எங்களுக்கு செஞ்சால் இன்னும் பெனிஃபிட் இருக்குண்ணா. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது எங்களுக்கு. நாங்கள் பாட்டுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாத ஏறுவோங்க. பசங்களும் நல்லா ஸ்கூலெல்லாம் படிக்க வைக்குவாங்க. அரசாங்கம் இதை ஒரு முடிவு கொண்டு வரணும்ண்ணா. கல் இறக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை கொடுத்தா நல்லா இருக்குண்ணா. அதுதான் எங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். தெளிவு பதநீர் இறக்குறது பெனிஃபிட்டு தான். எல்லாமே அப்பயும் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க, கல்லு தான் இறக்குறேன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அரசாங்கம் இதுக்குன்ட்டு ஒரு வறுமையில் இருக்கிறப்பெல்லாம் குடும்பத்துக்கு சின்ன சின்ன பசங்கள்லாம் போயிட்டு மரம் ஏற கற்றுக்கிறாங்க. அவங்க பள்ளி படிக்க முடியறதில்ல, அவங்க அப்பா அம்மா கஷ்டப்படுறதுனால. அதனால் அவங்க வந்து சின்ன வயசுலேயே மரம் ஏறத்துக்கு வந்துடுறாங்க, அவங்க அப்பா அம்மா கஷ்டத்தை பார்த்துட்டு. இதனால் எங்களுக்கு அரசாங்கம் ஒரு உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேங்கண்ணா. நான் அதான் நான் பதநீர் இறக்க விடலனா தேங்காய் வெட்டு அந்த மாதிரி தானே போவோங்க. வேறு எந்த கூலி தொழில் தானே எங்களுக்குன்ட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாமே இதே தொழில் தானே. அவங்க வீட்டு குடும்ப சூழ்நிலைக்கோசரம் பார்த்துட்டு காலேஜும் போகிறதுல ஒன்றும் இல்லை. ஏதோ வந்து சின்ன சின்ன பசங்கள்லாம் 8வது 9வது 10வது முடிச்ச பசங்க எல்லாமே நல்லா மரத்துக்கு வருதுங்க, ஏறுறாங்க செய்கிறாங்க. 150 குடும்பம் வசிக்கிறேங்கண்ணா.
நல்லா பனையாறு தொழில் தான்.
ம்.
நல்லா இப்போல்லாம் தேங்காய் வெட்டு சீசனு, அதுக்கு தேங்காய் வெட்டுறதுக்கு போய்ட்றாங்க.
ம்.
இல்லைன்னா பதநீர் தான் இருப்பாங்க.
ம்.
அப்போது பதநீர் இறக்குறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ம்.
5 நாள் 20 நாள் எட்டுன்னு போய் ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. எங்களால் ஒன்றுமே பண்ண முடிறதில்ல.
ம்.
2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ பண்ணு.
பாரம்பரியமான தொழில் தான்.
ம்.
பாரம்பரியமாக வந்து பண்ணிட்டு தான் இப்போ இளைஞர்கள் யாருமே இல்லாத இப்போ என் முன்னிலையில் ஏதோ பண்ணிட்டு வரோம். இன்னும் பதனி தான் ஏற முடியறதில்ல.
ம்.
பதனி ஏற முடியாத எதுக்கு எடுத்தாலையும் போலீஸ் தொல்லை, கல் இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதனால் ஏதோ ஏற விட்றதில்ல.
ம். ம்.
நிறையா ப்ராப்ளம். எங்கள் ஹெல்த்துக்கு எந்த ப்ராப்ளம், இன்சூரன்ஸ் இல்லை, உயிருக்கு எப்பயுமே யூஸ் இல்லை, எப்போனாலும் எதனாலையும் ஆகும்.
ம்.
அதனால் எங்களுக்கு எதனா பார்த்து பண்ணி விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
இன்சூரன்ஸ் எதனா ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரி பதனி ஏற விட்டாவே எங்களுக்கு அதே போதும்.
ம். ம்.
அதே எங்கள் குலத்தொழில், அதே வருஷம் ஃபுல்லாக வேலை இருக்கும். நாங்கள் அதை வச்சு இதை பண்ணிப்போம்.
மரம் ஏறது தான் எங்களோட தொழிலே.
ம்.
கல் ஏறனா ஏதோ எங்களோட 3 மாச தொழில் தான் இது. இதை வச்சு எங்கள் பிள்ளைங்க படிப்பு, எங்கள் வாழ்வாதாரம் இதெல்லாம் இதை மூலியமா தான் நடக்குது.
ம்.
இதை விட்டா எங்களுக்கு எவ்வளவோ பயன். வேலை இல்லாமல் இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும்னா இதோ எதனா கடன் வாங்கணும், இந்த மாதிரி ஏதோ பிரச்சனைங்க இருக்குது.
ம்.
இது இருந்தால் எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
ம்.
இது மூலியமா இதெல்லாம் கட்டலாம், பிள்ளைங்கள படிக்க வைக்கலாம். இன்னும் பல இது இருக்குது.
ம்.
வேறு தொழில்னா கூலி வேலைக்கு போகிறோம், இந்த ஏரி வேலை குட்டை வேலைங்களுக்கு போகிறோம்.
ம்.
இது மூலியமா தான் அந்த இதை ஈடுபடுத்த முடியுது.
ம்.
வேற எந்த வேலையும் இல்லை. இதுதான் எங்களுக்கு நிரந்தரம் தொழிலே.
ம்.
வேற எந்த தொழிலுக்கும் போகிறதில்ல.
ம்.
வேற விட்டா கூலி வேலை தான். மரம் ஏறவங்களுக்கு இந்த கல்லுக்கடையும் விடணும், அப்புறம் வெல்லம் சொசைட்டிங்களுக்கு எடுக்கிறாங்க, அந்த மாதிரி இதுவும் பண்ணணும்.
ஃபீல் பண்ணுறவங்க. ம்.
கல்லுங்கெல்லாம் லிட்டர் கணக்கில் எடுக்கிறாங்களா, அந்த மாதிரியும் பண்ணணும். எதுவுமே கிடையாது.
ஆ.
ஒயின் ஷாப் மூலியமா தான் நிறைய அடிமையே ஆகுறாங்க. இது ஒரு பிரச்சனையே இல்லை.
ம்.
இது வந்து இயற்கையாக வர்றது தான்.
ம்.
மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வு சரியா கொடுக்கணும். பள்ளிக்கூடங்கள் பிள்ளைங்களுக்கு சரியான விழிப்புணர்வு கொடுக்கணும். இந்த மரங்கள் பாதுகாப்பு விஷயங்கள், எந்த மரம் நமக்கு தேவை, எந்த மரம் தேவையில்லை, கருவேல மரம் தேவையில்லைன்னு விழிப்புணர்வு கொடுக்க தெரிஞ்ச இந்த அரசுக்கு இந்த பனை மரம் தேவைன்னு ஏன் விளம்பரம் கொடுக்கறது இல்லை? கருவேல மரம் மண்ணுக்கு மண்ணு தண்ணி உரியுது நல்லா தெளிவா சொல்றீங்க. ஆனாலும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கருவேல மரமே இல்லாத மாநிலமா மாத்திட்டீங்களா? இருக்கிற மரத்தை அழிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு இது கிடையாது. சமீபத்துல கடைசியா இருந்த அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. திட்டத்துல பல ஏரிகள் எல்லாத்தையுமே பனைமரங்கள்லாம் அகற்றினாங்க. இன்னைக்கு அகற்றினதுக்கு தடம் தெரியாத அளவுக்கு மறுபடியும் அதே அந்த இந்த மரம் கருவேல மரங்களை அகற்றினாங்க. மறுபடியும் அந்த மறுபடியும் வந்து அதே இடத்துல நிக்குது. நிரந்தர தீர்வு இவங்க கொண்டு வரல, தற்காலிக தீர்வு தான். அன்னைக்கு அறுவடை பண்ணியிருப்பாங்க, அந்த மரத்தை காசாக்கியிருப்பாங்க, அவ்வளவுதான். இதை நிரந்தரமா தீர்வு கொண்டு வரணும்னா இவங்க என்ன பண்ணணும்? முனையிலேயே கிள்ளணும். அதுதான் முக்கியமான வேலை. ஏரிகள்ல மறுபடியும் மீண்டும் முளைக்குதுன்னா இவங்க தண்ணீர் அந்த இடத்துல நிலையா நிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். தண்ணீர்ல மீன் வளர்ப்புகள் பத்தின விஷயங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் கொடுத்திருந்தாங்கன்னா இவங்க மீன் வளர்க்க போற இடத்துல ஒரு முள்ளு செடி கிடைச்சா கூட பிரிச்சு எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்ப மீனை பாதுகாப்பாங்க. நீங்க ஏற்கனவே இருக்கிற மீன் வளர்ப்பு ஏரிகள்லாம் போய் பாருங்க, ஒரே ஒரு உங்களால கருவேல மரத்தை காட்ட முடியாது. இப்ப என்ன பண்ணலாம்? மீன் வளம் பெருகும், மீன் வணிகமும் பெருகும், சரிங்களா? அப்போ அந்த மரங்கள் அழியும். இந்த போல பனை மரத்தை பாதுகாக்கணும்னா அடிப்படையில ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வாக்காளர்களுக்கும் நம்ம இங்க தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. பனை மரத்தோட அருமை, பனை மரத்துல பனம்பால் கிடைக்குது. அது நீங்க அதிகப்படியா சாப்பிட்டா உங்களுக்கு போதைங்கிறீங்க, நாங்க தூக்கம். அதிகப்படியா சாப்பிட்டா தூக்கம் தான் வரும், தூக்கம் தான் வரும். நீங்க தூங்கி எந்திரிச்சு பாருங்க, மறுநாள் உங்களுக்கு ஹேங் ஓவர் சொல்லக்கூடிய அந்த அந்த தலைவலி பாரம் அதெல்லாம் இருக்காது. தூங்கி எந்திரிச்சு ஒரு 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 புத்துணர்வோட தான் எந்திரிப்பீங்க. அளவுக்கு அதிகமா சாப்பிட சொல்லல, எதுவுமே விஷம் தான். அளவுக்கு அதிகமா போனா நீங்க மாத்திரையே எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பேர் ட்ரக்ஸ் தான். அந்த ட்ரக்ஸை தான் நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். அப்படிங்கும்போது அது மருந்துன்னு சொல்லப்படுது, இந்த பக்கம் ட்ரக்ஸ்னு சொல்லப்படுது, சரிங்களா? இப்போ இதுவே ஒரு வேறுபாடுகள் இருக்க செய்யுது. அப்படின்னும் போது பனைமரத்துல குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு ஆகச்சிறந்த மருந்து இருக்கு. நம்ம சுண்ணாம்பு கலந்த பனம்பால் கலக்கு, அதாவது தெளிவுங்கிறோம், நம்ம பதநீருங்கிறோம். இதுல சுண்ணாம்பு நம்ம செயற்கையா சேர்த்துறோம், அது கெமிக்கல் தான். ஆனா அந்த சுண்ணாம்பு சத்து தான் நமக்கு தேவைப்படுது. நீங்க வெத்தலை பாக்குல நீங்க அதே சுண்ணாம்பு தானே சேர்த்து சாப்பிடுறோம். சுண்ணாம்பு என்ன பண்ணுது? உடம்புக்கு அந்த எலும்புக்கு தேவையான, எலும்பு மஜ்ஜைகள் தேவையான சத்து கொடுக்குது, கால்சியம் சொல்லக்கூடியது. அப்ப இந்த பதநீர்ல அந்த சுண்ணாம்பு கலக்கிறது மூலமா அதை தெளிய வச்சு நம்ம அந்த இனிப்பு தான் சாப்பிடுறோம். அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த இனிப்புல நம்ம செயற்கையா நம்ம அந்த சுண்ணாம்பு நீங்க நேரடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா வாய் வந்துடும், தெரியலீங்களா? ஆனா பதநீர் வழியா உள்ள போகும்போது அது பழச்சாரா சாப்பிடுறாங்க, அது சத்து. சிறு வயதுல இருந்து கொடுத்து பாருங்க, பெண்களுக்கு எப்படி எலும்பு முதுகு பிரச்சனை எல்லாம் வருதுன்னு பாருங்க. மகப்பேறு காலங்கள்ல அது எந்த அளவுக்கு அவங்களுக்கான வித்தியாசம் வருதுன்னு பாருங்க. இதுக்கான ஆராய்ச்சிகள் எடுங்க, முன்னெடுங்க, செய்யலாம் சிறப்பா. அப்ப பனைமரம் தமிழ்நாட்டோட ஒரு, தமிழ்நாட்டுன்னு இல்ல, உலக எல்லாத்துக்குமே இது ஒரு முக்கியமான பொருளா நம்ம பாக்குறோம். அது கிட்டத்தட்ட மருத்துவ குணமா இருக்கட்டும், வணிகமா இருக்கட்டும், எல்லாருக்குமே பனங்கற்கண்டா இருக்கட்டும், பனை வெல்லமா இருக்கட்டும், இன்னைக்கு சீனி சக்கரை, வெள்ளை சக்கரை, அது முழுக்க முழுக்க அதை கெடுதல்னு தெரிஞ்சுதான் நம்ம அதை சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா நீங்க இலவசமா ரேஷன் கடையில கொடுக்குறீங்க, நாங்க வாங்குறோம். ஒரு குறைந்த விலைக்கு கொடுக்குறீங்க, இலவசமா கொடுக்கலனா கூட ஒரு குறைந்த விலைக்கு கொடுக்குறீங்க. அது கிடைக்கும் போது என்ன பண்றோம், அதை தான் எல்லாருமே தேநீர்ல போட்டு சாப்பிடுறோம். இதே பனங்கற்கண்டு அந்த அளவுக்கு மலிவா கிடைச்சிருமா? அது இன்னைக்கு கிடைக்கிற பனங்கற்கண்டுகள் உண்மையிலேயே பனங்கற்கண்டான்ற ஒரு ஆய்வு உட்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் நம்ம. அதையும் கெமிக்கலா இல்ல ஏமாற்றி விற்க செய்யப்படுது. அப்போ தரமா இதை கொடுக்கணும், இந்த ஆட்சியாளர்கள் இதை செய்யணும்னு நம்ம விரும்புறோம். இப்படியான ஆட்சியாளர்கள் கிடைச்சா நாங்க கை கூப்பி நன்றி தெரிவிச்சோம்.